கோத்தகிரி மலை சாலையில் சுற்றுலா மூடுந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு வயது சிறுவன் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையை சேர்ந்த எட்டு குடும்பத்தினர் தொடர்வண்டி மூலம் mettupalayam சென்று அங்கிருந்து தனியார் மூடுந்து மூலம் உதகைக்கு சுற்றுலா சென்றுள்ளனர். இரண்டு நாள் சுற்றுலாவை முடித்துக்கொண்டு மேட்டுப்பாளையத்திற்கு அவர்கள் திரும்பிய போது கோத்தகிரி மலை சாலையில் பவானிசாகர் அணைக்காட்டி முனைப்பகுதியில் நூறு அடி பள்ளத்தில் மூடுந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து சென்ற தீயணைப்பு துறையினரும் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களும் இடிபாடுகளில் சிக்கி தவித்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் சென்னை சூரம்பேட்டையைச் சேர்ந்த யோகேஷ் என்பவரது நான்கு வயது மகன் சர்வேஷ் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் காயமடைந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மலைப்பாதையில் ஓட்டுநர் அதிவேகமாக மூடுந்தை ஓட்டி வந்ததே விபத்திற்கு காரணம் என காயமடைந்தவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். விபத்து தொடர்பாக ஓட்டுநர் கார்த்திகேயன் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.